ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சென்னையில் 4 நாட்களுக்கு முன் மழை பெய்தது. அரும்பாக்கம் மங்கள் நகர் முதல் தெருவில் கடந்த 16ஆம் தேதி மழைநீர் தேங்கி நின்றது. மாலையில் பள்ளி முடிந்து மழைநீரில் நடந்து சென்ற 9 வயது சிறுவன் ராயன் மின்சாரம் தாங்கியபடி விழுந்து துடித்துக் கொண்டு இருந்தான். அருகே இருந்த ஜங்ஷன் பாக்ஸிலிருந்து மின்சாரம் பாய்ந்துள்ளது. அந்த சமயத்தில் அந்த வழியாக பைக்கில் வந்த கண்ணன் என்பவர் சிறுவன் துடிப்பதை பார்த்ததும் பைக்கை அப்படியே போட்டுவிட்டு சிறுவனை காப்பாற்ற ஓடினார். சிறுவனின் கையை பிடித்து வேகமாக இழுத்து மழைநீரிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். பின் தூக்கி சென்று முதலுதவி செய்து உயிரை காப்பாற்றினார். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட சிறுவன் சிகிச்சைக்கு பின் நலமுடன் இருக்கிறான். ஆபத்தை பற்றி சற்றும் யோசிக்காமல் சிறுவனை காப்பாற்றிய கண்ணன் கூறும்போது, என் உயிரை விட சிறுவனின் உயிர்தான் அப்போது முக்கியமாக தோன்றியது என்றார்.
கடந்த 16ஆம் தேதி வந்து இங்கே சரியான காலையிலேருந்து நல்ல கனத்த மழை. மழையின் காரணமாக இங்கே நல்லா வடிநீர் வந்து வடியாமல் இங்கே ஃபுல்லாக தேங்கி இருந்தது. இந்த கலெக்ஷன் வழக்கம் போல் கலெக்ஷனுக்கு போகிறதுக்காண்டி பைக் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி கிளம்புறப்போ ஒரு ஸ்கூல் பையன் இங்கே நடந்து வந்துகிட்டு இருந்தான். நடந்து வந்துட்டு இருக்கையில் எனக்கு ஷாக் ஒயர் இங்கே கிடந்துச்சு, அறுந்து வந்துருந்து கரண்ட் ஒயர். அந்த கரண்ட் ஒயரில் கால் வச்சு கீழே விழுந்த பையன், நான் என்ன நினச்சேன்னா அந்த பையனுக்கு வந்து சுளுக்கு தான், காலில் சுளுக்கி கீழே விழுந்துட்டான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து பார்த்தேன். அவனோட கையும் காலும் வந்து படபடன்னு அடிக்கிறத பார்த்து எனக்கு அப்போ தான் தோணுச்சு அவன் கரண்ட் ஷாக்கில் இருக்கான் அப்படின்னு சொல்லி. சரின்ட்டு அந்த பையனை கிட்ட போய் பார்த்தேன், கையை வச்சு பார்த்தேன், ஷாக்கு எனக்கும் அடித்தது, 2 தடவை அடித்தது. மறுபடியும் என்ன பண்ணேன்னா பிடிச்ச வேகமாக கையை இழுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இழுத்துட்டேன். இழுத்ததுக்கப்புறம் அந்த பையன் பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்தான் சார். கொண்டு போய் வச்சு சிபிஆர் பண்ணி நெஞ்சில் கையை வச்சு அமுக்கி தண்ணி கொடுத்து காலெல்லாம் தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் நானும் எங்கள் சார் ராஜமன்னா சாரும் ஹாஸ்பிட்டல் அழைச்சி கொண்டு விட்டோம் சார். விட்டுட்டு வந்தோம் சார். இப்போ அப்புறம் மறுநாள் காலையில் போயிட்டு அந்த பையனை பார்த்தோம் சார். நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கான் சார். இப்போ நல்லபடியாக பேசினான், thanks சொன்னான், நல்லபடியாக இருக்கான் சார்.
அவங்க வீட்டில் என்ன சொன்னாங்க?
அவங்க வீட்டிலலாம் ரொம்ப நன்றி தம்பி, உங்கள் என் பையன் உசுரை காப்பாற்றிட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொன்னாங்க சார்.
அந்த தம்பி எத்தனாவது படிக்கிறாப்புல?
பையன் 3வது படிக்கிறான் சார்.
இந்த மாதிரி அப்பப்போ நடக்குதுல்ல, இதுக்கு என்ன சொல்ல வரீங்க கவர்மெண்ட்டுக்கு?
கவர்மெண்ட்டுக்கு என்ன சொல்கிறது, நம்ம அந்தளவுக்கு நமக்கு அறிவு இல்லை சார்.
இல்லை, இந்த மாதிரி அங்கங்கே நடக்குது இப்போலாம்.
நடக்கிறது அதை வந்து அடுத்து நடக்க விடாமல் பார்த்துக்கணுன்னு தான் சார் நான் ஆசைப்பட்றேன். இனிமேல் வந்து எந்த ஒரு ஆர்வம் இந்த அனாமத்தான் இந்த உசுறு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சார் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
யாரும் தேவையில்லாமல் சாகக்கூடாது. சாவுன்றது வந்து விதி வழியது. விதி வந்தால் போட்டும். நம்ம வந்து நம்மளோட அலட்சியத்தினால யாருக்கும் விதி வந்துடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் சார்.
உங்களுக்கு எப்படி அந்த தைரியம் வந்தது?
தைரியன்றப்ப ஏன் உசுறு முக்கியமாக, அந்த பையன் உசுறு முக்கியமாக, அந்த பையன் தான் சார் எனக்கு பெருசாக தோணுது. அந்த பையனை எப்படியா காப்பாற்றணும் அப்படின்னு தான் தோணுச்சு. என்னால் முடியும்னு நம்பினேன், முடிஞ்சிச்சு. கையை பிடிச்சேன், வந்துட்டான், தூக்கிட்டேன், காப்பாற்றினேன் சார். யாரும் எனக்கு வந்து இப்போ அந்த பையனை பார்க்குறப்ப எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நான் வாழ்நாளில் என் வாழ்க்கையை முழுசாக வாழ்ந்த ஒரு திருப்தி கிடைக்குது சார். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுக்கா கலியராயன் விடுதி என்ற கிராமத்தில் வசிக்கிறேன் சார்.
உங்கள் ஊரில் எப்படி இதெல்லாம் பார்த்துட்டு, இந்த செய்தியெல்லாம் பார்த்துட்டு?
எங்கள் ஊரில் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சார். எங்கள் ஊரில் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னாங்க. எங்கள் ஊர்லேயே இப்படி தான் சார். நார்மலாகவே எங்கள் ஊர் வந்து ஒரு அண்ணன் தம்பி பாசம், நல்லா பாசம், ஒத்துமையாக தான் சார் இருப்பாங்க. யாரும் சண்டை போட்டுக்க மாட்டாங்க, யாரும் அடிச்சுக்க மாட்டாங்க. நல்லா உதவி மனப்பான்மை எங்கள் ஊரில். கிராமம் நல்ல கிராமம் சார். எங்கள் ஊரில் வந்து நல்லா உதவி பண்ணுவாங்க. ஒருத்தர் ஒன்றுனா போய் முன்னாடி நின்று பார்ப்பாங்க, செய்வாங்க.